சாமியுடைய வீட்டுக்கு என் வீட்டுக்கு ஏத்தாப்புல தான் சாமி வீடு. அவர் வீட்டில் வந்து அப்பப்போ பார்த்துக்கிட்டு என்னை எப்பவுமே கூப்பிட்டாலும் பக்கத்து வீடுன்னு தான் கூப்பிடுவார். ஆனால் இறைவனாகிய சற்குரு ஞானவள்ளல், நீங்கள் மனதில் நினைத்துக்கொள், நம்ம சற்குரு ஞானவள்ளல் நடந்தே வந்தார் என் வீட்டு வழிய. சாமி கட்டுறதுக்கு பணம் இல்லை சாமி அப்படின்னு ஓட்டு சொன்னேன். சாமி பணம்னு சொல்லாத சாமி, பேப்பர்னு சொல்லு சாமி அப்படின்னாரு. எல்லாத்துக்கிட்டே நீ எவ்வளோ பேப்பர் வச்சிருக்க, நீ எவ்வளோ பேப்பர் வச்சிருக்க, நீ எவ்வளோ பேப்பர் வச்சிருக்க, அதை பூராத்தி வாங்கி சாமியை பக்கத்தோடு சாமி நீ வா சாமி அப்படின்னு 35,000 ரூபாய 2 மணி நேரம் கழிச்சு அவர் சோப்பு இருந்து எடுத்து எங்கிட்ட கொடுத்து, பக்கத்தோடு சாமி இதை வச்சு நீ மேல் வீடு கட்டு சாமி அப்படின்னு ஓட்டு சொல்லிட்டாரு. ஆண்மை என்ன தெரியுமா சொல்லி இருக்குது? நம்பிக்கை, நிதானம், நேர்மை, இந்த 3 தான் ஆன்மீகத்தை நான் சொல்லித்தர்றேன் அப்படின்னு ஓட்டு சொன்னாருங்க. மறுபடியும் பாதி இருந்துச்சு. சாமி முடியல சாமி, ஏய் கொடுக்குறேன்றா அப்படின்னு, சாமியை குடிக்கிற சாமி அப்படின்ட்டு கடகடன்னு குடிச்சிட்டேன். அதுல இருந்து சாமியை நேராக காலை கெட்டியா பிடிச்சிக்கிட்டேன். நீ சற்குரு இவரு தான் என்னை காப்பாத்துறவரு. சாமி, நான் அரசு போக்குவரத்து கழகத்தில் 32 வருடங்கள் காலங்களாக செக்யூரிட்டி கார்டாக வேலை செய்தேன். வேலை செய்து சாமி வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு கட்டினேன். வீடு கட்டும் பொழுது கீழ் வீடு என் கை காசு போட்டு கட்டிவிட்டேன். மேல் வீடு கட்டுவதற்கு பணம் இல்லை. 2 ரூமும் மட்டும் போட்டிருந்தேன். நம்ம சற்குரு ஞானவள்ளல் நடந்தே வந்தார் என் வீட்டு வழிய. பக்கத்தில் நின்று என்னை கூப்பிட்டாரு. அவர் வீட்டுக்கு கூப்பிட்டாரு. போனேன். அவர் வீட்டுக்கு போன உடனே பெண்ணை, ஏன் சாமி மேலே கட்டாமல் இருக்கிற அப்படின்னு கேட்டாரு. சாமி கட்டுறதுக்கு பணம் இல்லை சாமி அப்படின்னு ஓட்டு சொன்னேன். சாமி பணம்னு சொல்லாத சாமி, பேப்பர்னு சொல்லு சாமி அப்படின்னாரு. ஆமா சாமி, பேப்பர் இல்லை சாமி அப்படின்னு. அப்புறம் அங்கிருந்த மலேசியாக்காரரு, சிங்கப்பூர்காரரு, சேலத்துக்காரரு, எல்லா மக்களும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேரை உட்காந்துருந்தாங்க. எல்லாத்துக்கிட்டே நீ எவ்வளோ பேப்பர் வச்சிருக்க, நீ எவ்வளோ பேப்பர் வச்சிருக்க, நீ எவ்வளோ பேப்பர் வச்சிருக்க, அதை பூராத்தி வாங்கி ஒரு அமௌண்ட்டு 40,000 ரூபா சேர்ந்துச்சு. 40,000 ரூபாயை அவர் சோப்பில் வச்சு 1 மணி நேரம் கழிச்சு, சாமியை பக்கத்தோடு சாமி நீ வா சாமி அப்படின்னு, இந்த இதில் எண்ணி பாருங்க சாமி, 40,000 ரூபா பேப்பர் இருக்கு சாமி அப்படின்னு ஓட்டு சொன்னேன். சொன்னதுக்கு பின்னாடி அந்த 5,000 ரூபா மட்டும் அதை கொண்டு போய் டிஃபன் வாங்கிட்டு வா அப்படின்னு போட்டு சொன்னார். அந்த 5000 ரூபாய் எடுத்து ஒரு காரில் போய் டிஃபன் வாங்கி கொண்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தேன். மீதி 35,000 ரூபாய் இருந்துச்சு. 35,000 ரூபாய 2 மணி நேரம் கழிச்சு அவர் சோப்பு இருந்து எடுத்து எங்கிட்ட கொடுத்து, பக்கத்து வீடு சாமி இதை வச்சு நீ மேல் வீடு கட்டு சாமி அப்படின்னு ஓட்டு சொல்லிட்டாரு. அதை வச்சு நான் மேல் வீடு கட்டிட்டேன். கட்டி ஒரு 2 மாதத்துக்கு பின்னாடி நானும் எங்கள் வீட்டுக்காரமும் நான் தன்னோட சொந்த உழைப்பில் அந்த சம்பாரித்த காசை சாமி வீட்டில் இருந்தார். அப்போ கொண்டு வந்தாங்க சாமி பணம் அப்படின்னு ஒரு சாமி, பணம்னு சொல்லாத சாமி, பேப்பர். ஆமாம் சாமி, பேப்பர் சாமி. சாமி நான் கூட கேட்கல சாமி, நீ வச்சுக்க சாமி, நீ என்னைக்கு நல்லா இருப்ப சாமி அப்படின்னு ஓட்டு சொன்னார். நீ என்னைக்கு கோடீஸ்வரன் தான் சாமி, ஒன்றும் பரப்படாத சாமி அப்படின்னு ஓட்டு சொன்னார். ஆனால் இன்னொன்று சொல்லியிருக்காரு, சாமி கோடிக்கணக்கில் பேப்பரை கையில் வைத்துக்கொள், ஆனா இறைவனாகிய சற்குரு ஞானவள்ளல் நீங்க மனதில் நினைத்துக்கொள், நீ தான் சுத்தமான கோடீஸ்வரன் அப்படின்னு சொன்னாரு. அது சொன்ன பின்னாடிதான் இன்னைக்கு நான் 32 வருட காலங்களாக டியூட்டி முடிஞ்சு ஓய்வு பெற்று சாமியுடைய வீட்டுக்கு, என் வீட்டுக்கு ஏத்தாப்புலதான் சாமி வீடு. அவர் வீட்டில் வந்து அப்பப்போ பார்த்துக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னை எப்பவுமே கூப்பிட்டாலும் பக்கத்து வீடு இருந்தா கூப்பிடுவாரு. அப்புறம் ஒரு சில நேரத்தில் தோட்டத்துக்கு போயிருந்தேன். தோட்டத்துக்கு போயிருக்கும் போது சாமி என்ன சொன்னாரு தெரியுங்களா? நம்பிக்கை, நிதானம், அதோட நீ கைப்பற்றிக்க சாமி, கைப்பற்றினா உனக்கு நல்லா இருக்கும் சாமி அப்படின்னு சொன்னாரு. அது சொல்லி மறுபடியும் சாமி கோடிக்கணக்கில் பேப்பரை கையில் வைத்துக்கொள், ஆனா இறைவனாகிய சற்குரு ஞானவள்ளலை மனதில் நினைத்துக்கொள், நீ என்னைக்கு கோடீஸ்வரன் தான் அப்படின்னு ஓட்டு சொன்னாரு. சரி சாமி அப்படின்னு. அரசியல் என்பது சாக்கடை, அரசியல் என்பது சாக்கடை, அது சாக்கடை, அது வேறு. ஆன்மீகம் என்ன தெரியுமா சொல்லி இருக்குது? நம்பிக்கை, நிதானம், நேர்மை, இந்த 3 தான் ஆன்மீகத்தை நான் சொல்லித்தர்றேன் அப்படின்னு ஓட்டு சொன்னாருங்க. இது உண்மை. அப்புறம் இன்னொன்னு சொன்னாருங்க, தொழிலில் கவனக்குறைவு நஷ்டத்தை உண்டு பண்ணும், உடலில் கவனக்குறைவு உயிருக்கு ஆபத்து, தியானத்தில் மனசை ஒருநிலைப்படுத்தி தியானத்தில் கவனக்குறைவு மனம் ஒருநிலைப்படாது. இது சற்குரு தோட்டத்தில் இருக்கும்போது, உயிரோடு இருக்கும்போது இந்த 17 வருடங்களுக்கு முன்னாடி எங்கிட்ட நேரடியாகவே சொன்னார். இப்போ நான் கிட்டத்தட்ட 27 வருடங்களாக ஒன்னொன்னுங்க, நான் கீழ் வீடு கட்டியிருக்கும் போது டியூட்டிக்கு போயிட்டு வந்தேன். அப்பா சாமி என்னை கூப்பிட்டு விட்டாரு. போனேன். பக்கத்தில் ஒரு கொடுக்கா புளி மரம் இருந்தது. அந்த மரத்தில் பழைய தண்ணி பாட்டில் கயிறு கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. உடனே என்னை கூப்பிட்டு, சாமி அதை எடுத்துட்டு வா சாமி அப்படின்னாரு. எடுத்துட்டு வந்தேன். எடுத்துட்டு வந்து குடிசாமி அப்படின்னு சொன்னாரு. சாமி அது எப்படி சாமி? பக்கத்துல இருக்க சாமி குடிசாமி அப்படின்னு சொன்னாரு. நான் உடனே பாதியை குடிச்சிட்டேன். பாதியை அது பூசணம் பூசம் இருந்தது, பாதியை குடிச்சிட்டேன். குடிச்ச பின்னாடி மறுபடியும் பாதி இருந்துச்சு. சாமி முடியல சாமி. ஏய் குடுக்குறேன்றா அப்படின்னு. சாமியை குடிக்கிற சாமி அப்படின்ட்டு கடகடன்னு குடிச்சிட்டேன். அன்னையிலிருந்து தான், இது நான் சொல்வது 27 வருடங்களுக்கு முன்னாடி, அன்னையிலிருந்து தான் சத்குருக்கும் ஞானக்கும் அன்னைக்கு போய் டியூட்டியில் இருக்கும்போது ஏதோ ஒரு புத்து உணர்ச்சி பிறந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அதுல இருந்து சாமியை நேரா காலை கெட்டியா பிடிச்சுக்கிட்டேன். நீ sarguru இவரு தான் என்னை காப்பாத்துறவரு அப்படின்னு விட்டு காலை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அவர் ஐயா வந்தாருன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வைப்பாரு. அவர் வர்றவங்களுக்கெல்லாம் உட்கார்ந்து அன்னதானத்துக்கெல்லாம் இருக்கிற இடத்துல எவ்வளோ வச்சிருக்க, நீ எவ்வளோ வச்சிருக்க, நீ எவ்வளோ வச்சிருக்கிற அப்படின்னு வசூல் பண்ணி எல்லாத்துக்கும் டிஃபனோ மத்தியானத்துக்கு சாப்பாடோ ரெடி பண்ணி கொடுப்பாரு. ஆனால் அவருக்காக 10 பைசா இதுவரை சம்பாரிச்சதில்லை நான் இல்லை. அவர் ஜோப்பில் எந்த விதமான காசும் இல்லை, ஒரு பேப்பரும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது நடந்த உண்மை. இதை நான் உறுதியாக நிச்சயமாக நம்புறேன். சத்குருவை வழங்கினால் சகலமும் கை.